நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இந்த இல்லத்தை பற்றி தங்களுடைய தெளிவான கருத்துக்களை கூறுமாறு அனைவரும் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் முத்தூர் அருகிலுள்ள மூத்தம்பாளையத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய பெயர் கே கந்தசாமி. நான் இங்கே வந்து மூணு மாதம் முடியுதுங்க. நான் தான் முதல் பயனாளி. இன்றைக்கி த கண்டிஷனில் அஞ்சு மாவட்டத்துக்கும் சேர்ந்து இதனுடைய தெளிவான அளவுக்கு சௌகரியமாக வேறு யாரும் இல்லை. எந்த பணக்காரன் வீட்டிலையும் இவ்வளவு வசதியாக நாம் டைமுக்கு சாப்பிட முடியாது. காலையில் ஆறு மணிக்கு காஃபி, எட்டே கால் மணிக்கு டிஃபன், பதினோரு மணிக்கு ஒரு காஃபி, ஒரு மணிக்கு சாப்பாடு, மூணு மணி டு நாலு மணிக்குள்ளே ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு நாளைக்கு வடை, ஒரு நாளைக்கு பஜ்ஜி, ஒரு நாளைக்கு போண்டா, ஒரு நாளைக்கு சுண்டல். நீங்கள் என்ன வசதியான வீட்டில் இருந்தாலும் வீட்டில் நம்ம மனைவிகள் இப்படி டைமுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இங்கே வாரதுக்கு ஒரு புண்ணியம் செஞ்சு இருக்கணுங்க. புண்ணியம் செஞ்சவங்களுக்கு தான் இங்கே வந்து அமையக்கூடிய இவ்வளவு திருப்தியாக சாப்பிட்டுக்கிட்டுங்க. இந்த மூணு மாதத்தில் நான் மூணு கிலோ வெயிட் கூட இருக்கிறேன். நம்ம சொந்த வீட்டில் ஆள் வச்சு சமையல் பண்ணால் கூட இவ்வளவு திருப்திகரமாக அந்த டைம்லேயே அக்யூரேட்டாக நீங்கள் சாப்பிட முடியாது. தமிழ்நாட்டிலேயே ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயான இடம்னா இந்த பசுமை இல்லம் தானுங்க. ஒரு நாய்ஸ் பொல்யூஷன் கிடையாது, ஏர் பொல்யூஷன் கிடையாது, ஒரு இரைச்சல் கிடையாதுங்க. காலையில் வாக்கிங் போகிறதுக்கு ஒரு அமைதியான மனநிலையோடு காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறதுக்கோ சாயந்தரம் போகிறதுக்கோ இந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி நமக்கு வேறு எந்த இதில் இல்லைங்க. எந்த முதியோர் இல்லத்துலேயும் எனக்கெல்லாம் நூறு சதவீதம் முழு திருப்திங்க. நான் இன்னும் நாலஞ்சு பேர்த்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு எல்லாம் சொல்லி வச்சுருக்கிறேனுங்க. நமக்கு ஒரு ஆண்டவனுடைய அருள் இருந்தால் தான் இந்த பசுமை இல்லத்தில் வந்து தங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. அதனால் எனக்கு நல்ல திருப்திங்க ஐயா.
எனது பெயர் எஸ்பி சின்னசாமி, ஆசிரியர் பணி நிறைவு, எஸ்எஸ்சி மேல்நிலைப்பள்ளி, கொடுமுடி. பசுமை இல்லத்தை பற்றி விளம்பரங்கள் கேள்விப்பட்டேன். இங்கு வந்து தங்குவதற்கு நிறைந்த வசதிகள் உள்ளன என்றும் கேள்விப்பட்டேன். எனது நண்பர் திருமலசாமி அவர்கள் கூறியதற்கேற்ப இந்த பசுமை இல்லத்தில் எல்லா வசதிகளும் நிரம்பி உள்ளன. துணி துவைப்பதற்கும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். வழிபாடு செய்வதற்கு கோயில் அமைத்துள்ளார்கள். வாக்கிங் சென்றவருக்கு நல்ல சரியான பாதை அமைத்துள்ளார்கள். நேரத்துக்கு நேரம் உணவு வழங்கப்படுகின்றன. அதில் எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. நிர்வாகத்தினர் அடிக்கடி வந்து நேரில் வந்து எங்களை எல்லோரும் நல்லா கவனி கவனித்துக் கொள்கிறார்கள். இங்கு இல்லாத வசதிகள் எதுவும் இல்லை என்று கூறலாம். எனவே இந்த பசுமை இல்லத்தை பற்றி விளக்கமாக கூறியுள்ளதற்கு இங்கு தங்குவதற்கு மனமுவந்து விருப்பத்தோடு அனைவரும் வந்து தங்கி மகிழலாம். வீட்டில் உள்ள வசதிகளை விட இங்கு வசதிகள் நிரம்பி வழிகின்றன என்றே கூறலாம்.
பல ஊர்லேருந்து வந்தாலுங்க இங்கே எல்லாம் ஒரே குடும்ப சூழ்நிலையில் நல்ல முறையில் பழகிக்கிட்டு இருக்கிறாங்க. நிர்வாகஸ்தர்களும் காலையிலையும் மாலையிலையும் வந்து கம்பல்சரியாக பார்த்துக்கிறாங்க. நைட்டு ஏதாச்சும் தொந்தரவு வந்தால் யாருக்கும் எந்த நோய் நொடி வந்தாலும் அப்போவே டாக்டர் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போய் நம்மளை ரெடி பண்ணிடுறாங்க. வீக்லி ஒன்ஸு கவர்மெண்ட்டு டாக்டர்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தேவையான மருந்து மாத்திரைகள் கொடுத்துட்டு போயிடுறாங்க. எங்களால் குறைபட்டக்கூடிய அளவுக்கு இங்கே எதுவும் இல்லைங்க. இங்கே தங்குவதற்கு கட்டணங்களெல்லாம் மிக குறைந்த கட்டணம்ங்க. நீங்கள் ஒரு கடையில் போய் சாப்பிட்டீங்கன்னா இதை விட ரெண்டு மடங்கு கட்டணம் அதிகமாகும். மிக சுத்தமாகவும் தரமாகவும் செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப சாதாரண கட்டணம் தான் கட்டணம் தான் வசூல் பண்ணிக்கிறாங்க. இவங்க நிர்வாகத்துக்கு இது மிகப்பெரிய புண்ணியமுங்க.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற மாதிரிப்படி தங்கியுள்ளோம். இங்கே நாங்கள் தம்பதிகளாக தங்கி உள்ளோம். அது மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறது.